Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியான ஒரு ரிச்சான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. இப்போ இந்த ரிச்சான ஹெல்த்தியான ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் பாஸ்மதி ரைஸ் இந்த பவுலில் போட்டலாம். 2-3 தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்து பார்க்கலாம். இது நல்லா கழுவியாச்சு. நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 2 ஹவர் ஊற வைக்கலாம். அரிசி நல்லா கையில் உடச்சா உடையிற அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் உருகட்டும். நெய் உருகிருச்சு. 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை இந்த நெய்யிலே போட்டலாம். முக்கால்வாசி உருகிற அளவுக்கு இந்த சர்க்கரை நல்லா இந்த நெய்யிலேயே நல்லா உருகட்டும். இப்போ இந்த அளவுக்கு உருகுனது போதும். 10 பாதாம் குட்டி குட்டியாக திருகி வச்சுருக்கிறேன், இதை போட்டலாம். 10 முந்திரி குட்டி குட்டியாக திருகி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டலாம். இந்த நெய் இந்த சர்க்கரையில் இந்த பாதாம் முந்திரி ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மிக்ஸ் பண்ணும்போதே நல்லா மணம் வரும். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் கொர கொரப்பாக அரைச்ச தேங்காவை போட்டலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ 1/2 லிட்டர் பால் ஊற்றிடலாம். இந்த பால்லையே இப்போ இதெல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி நல்லா சாஃப்டாக இருக்குது. இது தண்ணியை வடிகட்டிட்டு இந்த அரிசியும் இதில் போட்டுடலாம். இப்போ இந்த பால்லையே இந்த அரிசியும் கால்வாசி தான் வேகணும். அந்த அளவுக்கு நல்லா திக்காயிட்டும். இப்போ நம்ம செய்யும் போதே ஸ்வீட் வாசனை அப்படியே நல்லா மணமாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது 3 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிண்ட கிண்ட பால் பவுடர்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா திரண்டு வரும். இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக நல்லா ஜூஸியாக ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்கள் செய்யும் போதே வீடே மணக்கும். எல்லோரும் ஸ்வீட் செய்யறான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா மணமான ரிச்சான ஸ்வீட்டு டேஸ்ட் அருமையாக இருக்கும். அரிசி ஊற வைக்கிற டைம் மட்டும்தானே தவிர செய்கிறது 5 நிமிஷம் செஞ்சிடலாம். ஒரு முறை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. இந்த ரிச்சான ஸ்வீட் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.